இந்தியாவில் மின்னணு புரட்சி ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் எனவும் அவர் கூறியுள்ளார். சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். முதலில் சைப்ரஸ் சென்ற அவர் லிமோசோலில் நடந்த வணிக கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது சைப்ரஸுடனான பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டினார். சைப்ரஸ் நீண்ட காலமாக இந்தியாவின் நம்பகமான கூட்டாளியாக இருந்து வருவதாக கூறிய பிரதமர், பல இந்திய நிறுவனங்கள் சைப்ரஸை ஐரோப்பாவிற்கான நுழைவாயிலாக கருதுகின்றன என்றும் குறிப்பிட்டார். இந்தியா கடல்சார் மற்றும் துறைமுக மேம்பாடு, கப்பல் கட்டுதல் மற்றும் கப்பல் உடைத்தல் போன்ற துறைகளில் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவற்றை மேம்படுத்த புதிய கொள்கைகளை அறிமுகப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் கூறினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான தயாரிப்பு குறித்து அமைச்சர் அமித்ஷா நேற்று புதுதில்லியில் மத்திய உள்துறை செயலாளர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த அறிவிப்பு இன்று அரசிதழில் வெளியிடப்படும் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் முதல் முறையாக சாதி கணக்கெடுப்பு சேர்க்கப்படும் என்ற அமைச்சர் அமித்ஷா, முப்பத்து நான்கு லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் மற்றும் சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் அதிநவீன மொபைல் டிஜிட்டல் கேஜெட்டுகளை பயன்படுத்தி இந்த செயல்பாட்டை மேற்கொள்வார்கள் என்று கூறினார். சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். லேவில் நடந்த கடன் தொடர்பான நிகழ்வில் பங்கேற்ற நிதியமைச்சர் சுமார் ஐந்து கோடி ரூபாய் கடன்களுக்கான அனுமதி கடிதங்களை விநியோகித்தார். இந்த நிகழ்வில் முத்ரா, பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கு திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா மற்றும் பிரதமர் விஸ்வகர்மா போன்ற முக்கிய மத்திய திட்டங்களின் கீழ் ஐந்து கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான கடன் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக தெரிவித்தார். பாரத் நெட் வெளியீடு, மொபைல் நெட்வொர்க் விரிவாக்கம் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் திட்டங்கள் உட்பட உட்கட்டமைப்பு, டிஜிட்டல் இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார்.
டிஎன்பிஎஸ்சி தரவரிசை பட்டியலில் சமூக நீதி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்குவது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜி எம் அக்பர் தலைமையில் குழு அமைத்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றம், வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சட்ட ரீதியான தீர்வுகளை இந்த குழு வழங்கும். மூன்று மாதத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்கும்படி குழுவிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழையால் குற்றால அருவிகளில் குளிக்க இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மெயின் அருவி, ஐந்தருவி உட்பட அனைத்து அருவிகளிலும் நீர் அளவுக்கு அதிகமாக கொட்டி வருவதால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குளிக்க தடை விதித்து வனத்துறை அறிவித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். கோவை திருப்பூருக்கு குடிநீர் வழங்கும் பில்லூர் அணை நிரம்பி வழிவதால் அணையில் இருந்து வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு அணையின் முழு கொள்ளளவான தொன்னூற்றி ஏழு அடியை எட்டி அணை நிரம்பியது. இதனால் அணைக்கு வரும் நீர் முழுவதும் அப்படியே நான்கு மதகுகள் வழியாக மின்சார உற்பத்தி செய்யவும் திறந்துவிடப்படுகிறது. அணையில் இருந்து நான்கு மதகுகள் வழியாக தலா இரண்டாயிரம் கன அடியும் மின்சாரம் உற்பத்தி செய்ய ஆறாயிரம் கன அடி தண்ணீரும் மொத்தம் பதினான்காயிரத்து நூற்று அறுபது கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பவானி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. லண்டனில் இருந்து சென்னைக்கு முன்னூற்று அறுபது பேருடன் வந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸின் Boeing seven eight seven eight விமானத்தில் நடுவானில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதன் காரணமாக விமானம் சென்னை வராமல் மீண்டும் லண்டனுக்கே திரும்பிச் சென்றது. இதன் காரணமாக லண்டன் சென்னை, சென்னை லண்டனில் செல்லவிருந்த இரண்டு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் எழுநூறுக்கு மேற்பட்ட பயணிகள் அவதியடைந்துள்ளனர்.